Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம டா பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரட்டாசியில் ஜெபம் பண்ணனா ஐப்பசியில் ஜெபம் பண்ணா தெரியல, குளிர்ந்த பிரதேசமாக தமிழ்நாடை மாற்றும் என்று கேட்டோம். ஆனால் ஆண்டவரோட கிருபையில் ஆண்டவரோட கிருபையில் பார்த்தீங்கன்னா நாசரேத்து சீமோன் பேதர்னு ஒரு ஐயா அவர் ஃபோன் போட்டார். நீங்கள் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணுன்னு சொன்னீங்க, வெயிலாக இருக்குன்னு சொல்லி, அதனால் உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் அப்படியே கேட்டு குளிர்ந்த பிரதேசமாக மாற்றிட்டார் ஆண்டவர். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி மதியத்துக்கு மேலே குளிர்ந்த பயங்கரமாக இருக்குமா. அப்புறம் இன்னொரு மேடம் யூடியூப்பில் பார்த்துட்டு சொன்னாங்க ஏற்கனவே அவங்க, நீங்கள் இந்த மாதிரி ஜெபம் பண்ணாதீங்க, எலியா கர்த்தா ஜெபம் பண்ணார், அதே மாதிரி மழை பெய்யணும்னு ஜெபம் பண்ணார், மழை பெஞ்சு மழை வேண்டானார், மழை வேண்டாம், மழை வராமல் இருந்தது. அதே போல் கர்த்தா ஜெபம் பண்ணா, நான் சும்மா சரி ஜெபம் பண்ண குளிர்ந்த பிரதேசம் மட்டும் வெக்க தாங்க முடியலன்னு ஜெபம் பண்ணேன். கடைசி பார்த்தா பயங்கர பெரிய மழை இல்லாட்டாம் பரவாயில்ல, நச்சு மழை கார்த்தி அடை போட்டு நல்லா மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும் ஆண்டவரே ஜெபம் பண்ணேன். எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா சரியான பசுமை. இப்போ வெயிலுக்காக ஜெபம் பண்ணோம். நான் என்ன ஜெபம் பண்ணேன், போதும் ஆண்டவரே மழை வேண்டாம் என்று ஜெபம் பண்ண அளவுக்கு மழை பெய்யணும் அப்படின்னு. இப்போ நைட்டு பார்த்தா போதும் ஆண்டவரே மழை வேண்டாம் நிப்பாட்டுங்கன்னு சொல்ல அளவுக்கு கரெக்டாக மழை நிப்பாட்டார், வெயில் வந்துச்சு. கர்த்தர் சோத்திரம், கர்த்தர் நான் மயப்படுது. ஆமென். என்னோட இதுக்காக ஆண்டவர் மகிமைக்காக. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.